ஒரு கப் தண்ணிக்கு ஒரு ஒன்றரை மூடிக்கிட்ட நான் டெட்டால் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய குவான்டிட்டியெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா தான் நல்லா எஃபெக்டிவாக வந்து இருக்கும். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நாலஞ்சு பூண்டு, இது வந்து நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது. அதுலேயே வந்துட்டு நமக்கு நல்லா சாறு இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதையும் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு ஹாஃப் லெமன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் பல்லி வருதோ அங்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். முக்கியமாக இந்த லைட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சின்ன சின்ன பூச்சிகள் வந்து வரும். அதை சாப்பிட்றதுக்காகவே வந்து இந்த பல்லிகள்லாம் வரும். அந்த இடத்துலலாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். கிச்சனில் கவுண்டர் டாப்பில், சிங்க்கில் கீழே குப்பை கூடையெல்லாம் இருந்ததுன்னா அங்கேயும் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இது நீங்கள் ஒரு நாள் மட்டும் பண்ணுனா பத்தாது, நீங்கள் டெய்லியும் இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்